கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான ஒரு பெரிய வார்த்தை தலைப்பே சொன்னா, அனாதை ஆக்கப்பட்டவன் அரசனானான். இந்த தலைப்பு யோசித்து பார்த்துடுங்க. இங்க ஒரு வசனத்தை வாசிப்போம். இந்த வசனத்துல அழகா சொல்லி இருக்கிறார். ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது மேவிபோசேத்தே என்றான். அவன் இதோ அடியேன் என்றான். இந்த மேவிபோசேத்துக்கு வாழ்க்கையில தகப்பன் இறந்து போனா, தாத்தா இறந்து மொத்த குடும்பமும் போயிட்டுங்க. சூழ்நிலையால் அனாதையாக்கப்பட்டான். அவனுடைய வேலைக்காரி தூக்கிட்டு போனதில் கீழே விழுந்து முடமானான். அவனை கவனிக்க வேண்டிய சீபா அவனை ஒரு அறையில போட்டு அவன் குளிக்கல, ட்ரெஸ் மாத்தல, தாவீது சவரம் பண்ணாமல் இருந்தான். ஒரு நாள் இதே போல சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? அறை வீட்டுக்குள்ள முடங்கி போய் இருக்கிறீங்களா? முடவனாக்கப்பட்டு போனீங்களா? உங்களுடைய சொத்துல வேற ஒருத்தர் உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்காங்களா? அனுபவம் அனுபவிச்சுட்டு இருக்காங்களா? உங்க சொத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? உங்க சொத்துல நீங்க சம்பளக்காரனை போல வேலை செய்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அரசனாக்க போகிறார், நீ ராஜகுமாரனாய் மாறப்போகிறாய். தாவீது சொல்றான், யோனத்தான் சவுலின் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்களே பாருங்கன்னு. அப்படி ஒருத்தரை உங்களுக்கு கர்த்தர் எழுப்ப போகிறார். அவர் மூலமாக உங்களை கண்டுபிடிப்பார். அங்கேருந்து வெளியே வருவீங்க. அந்த யோசபாத் வெளியே வந்தபோது அவன் அப்பந்தான் சொன்னான், ஐயா எனக்கு நீங்க வரும்போது தெரியும், நான் சொன்னேன், என்னை யாரும் கேட்கலன்னு. நீங்க சொன்னதெல்லாம் ஒருத்தர் கேட்காம ஒரு சூழ்நிலை கைதியாக மாற்றப்பட்டீங்களா? என்னை கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன்னை சீமானாக அரசனாய் மாற்ற கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். அப்போதான் தாவீது சொல்லுகிறார், பாருங்க எவ்வளவு அழகா அந்த இந்த அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல, பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்வேன். உங்க பெற்றோர் செய்த புண்ணியம், தேவனை அவங்க நம்பி கர்த்தருடைய சமூகத்துல ஜெபித்தாங்க பாருங்க, அதுக்கு கிடைத்த விளைவு பாருங்க. அவன் சொல்றான், நீ ராஜகுமாரனை போல, பதினொன்னாவது வசனத்துல, உமது அடியானா நான் என்ன செய்வேன் என்றான். ராஜகுமாரர் ஒருவனைப் போல மேவிபோசேத்து பந்தியிலே அசனம் பண்ணுவான். தினமும் ராஜ சாப்பாடு, ராஜ வஸ்திரம், முழு சுதந்திரம், இழந்து போன சொத்து அவன் கையில. இவனை ஆண்டவங்க எல்லாம் அவன் வேலைக்காரனா மாற்றப்படுறான். அப்படி ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். இதுவரை நிந்தை, அவமானம் எல்லாரும் கைவிடப்பட்டீங்க. சொந்த சகோதரர்களை கைவிடப்பட்டீங்களா? எல்லாம் உங்களை விட்டு போயிட்டா?
இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அரசனாய் மாற்றப் போகிறேன். எப்படி யோச யோசேப்பு அரசனாய் மாற்றப்பட்டானோ அதே போல அரசனுக்கு அந்த அடுத்தபடியில ராஜகுமாரனை போல மாற்றப்பட்டது போல உங்கள் ஸ்தானம் உயரப்போகிறது. உங்க பிள்ளைகள் பெரிய பெரிய போஸ்டிங்கில் உட்கார போறாங்க. உங்க பிள்ளைகள் வயல் நாடுகளில் கொளுத்த கன்றுகளை போல இருக்க போறாங்க. முப்பத்தெட்டு வருஷம் யாருன்னு கேட்கல, குளத்தங்கரையில் இருந்தான் பாருங்க. அவனை பார்த்து இயேசு சொன்னார், சொஸ்தமாக வேண்டும் விரும்புகிறாயா? யோவான் ஐந்துல அவனை தூக்கி விட்டார் பாருங்க. அப்படி ஒரு வாழ்வு. வருடக்கணக்காக குழந்தை பாக்கியம் இல்லையா? அல்லது சுகவீனத்துல கஷ்டப்படுறீங்களா? உங்க சுகர் உங்களை பாடாப்படுத்துதா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை தொடுகிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஜீவன் கொடுக்கும். உங்களை ராஜகுமாரனை போல ராஜ பந்தியில தினமும் உங்களுக்கு ராஜ ராயல் சாப்பாடை கர்த்தர் கொடுக்க சித்தமா இருக்கிறார். அனுபவிங்க, ராஜாவை போல வாழுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இழந்து போன பலன் முடமானவ மேவிபோசேத் ராஜகுமாரனை போல அவன் மாற்றப்பட்டான். ராஜாவுடைய சமூகத்துல அசனம் பண்ண பந்தி அமர கர்த்தர் கிருபை கொடுத்தீங்க ஐயா. இதே போல ஒரு வாழ்வு, தூஷணம், நிந்தை, அவமானம், புறக்கணிப்பு, பார்த்துட்டு பார்க்காம போனது அற்பமா நினைத்த எங் தகப்பனை ஜனங்களுக்கு மத்தியில ராஜகுமாரனை போல இவர்களை காலர் நிமிர்ந்து நடக்க கிருபை செய்து இன்னைக்கு இந்த அவமானத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.